என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே அவதரித்தவன் நான். நான் ஒருவன் மட்டும் அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போயிருக்கும். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி. எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து பிரிந்து உனக்காக அவதரித்தவன் நான். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உன் நிலை என்னவென்பதை யோசித்துப் பார். உன்னை நீ படும் வேதனையில் இருந்து உன்னை விடுவிக்கவே நான் அவதரித்தேன். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். கோபத்தை தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் தங்கமே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதில் இருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது குழந்தையே. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். காத்திரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும் போது உனக்கு முன்பு நான் அமர்ந்திருப்பதை காண்பாய். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். அதுவரை பொறுமையோடு இரு. உன் saiappa நான் இருக்கின்றேன். கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை என்கின்ற இந்த 6 எதிரிகளிடமும் நீ எப்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேரானந்தத்தை நீ அடைய இந்த 6 எதிரிகளிடமும் போராடு. நிச்சயமாக நான் அதற்கு உனக்கு உதவுவேன். என்னை நம்பு. மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு என்னை ஆராதிக்கின்றாய். அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் உனக்கு தெரியாது. நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உன்னிடம் இருக்கின்றது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். கெடுதல் என்றால் உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உனது தந்தையாகிய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை குழந்தையே? யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்கம், சூழ்நிலைகளில் மாறுதல் ஏற்படும் போதும் நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம்.
ஏன், எதனால், எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காக, அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு, அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. உன்னை விட்டு கெட்ட விஷயங்கள் அனைத்தும் அகலப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிஷம் போல பாதுகாப்பேன் தங்கமே. துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனைகளையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கின்ற நிழலாக என்று உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் கலங்காதே. உன் அருகிலேயே தான் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நீ நிச்சயம் வெற்றி காண்பா. உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் நேரம் இது. நீ வெளியில் செல்லும் முன்பு என்னிடம் சொல்லிவிட்டு செல். நீ செல்லும் முன்பாக அந்த இடத்திற்கு நான் சென்று உன் வேலையை நல்லபடியாக முடித்துக் கொடுப்பேன். உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி இங்கு எவருக்கும் இல்லை தங்கமே. உனக்கென்று நான் உன் கனவில் வந்து சொன்னதுதான் நடக்கும். மற்றவர்கள் அதை மாற்ற நினைத்தால் நான் எப்படி அதற்கு அனுமதிப்பேன்? என் பிடியில் நீ இருக்கும் வரை உனக்கு எந்த தொந்தரவு வந்தாலும் நான் உனக்கு கூறிய வார்த்தையை என்றும் காப்பாற்றுவேன். அதனால் நீ உன்னை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி நினைக்காமல் நான் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கையுடன் இரு. இன்று நீ எதை எதிர்பார்த்தாயோ அதை நல்லபடியாக நான் நடத்தித் தருவேன். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கின்றாயா? தனி மரம் என்றும் தோப்பாகாது. ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனி மரம்தான். இதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும். அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பு என்று கருதாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக, நீ இழந்த உன் தனித்துவத்துக்காக இதை கூறுகின்றேன். எப்போதும் உன் சாய்பாபாவின் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு தங்கமே. இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் ஏன் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகின்றதா என கேட்கத் தோணுகிறதா? நிச்சயமாக இல்லை தங்கமே. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த Sai உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கிரி அன்புடன் உன்னையும் வாழ வைப்பேன்.
எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது தங்கமே. எந்த நொடிப்பொழுதிலும் உன் நிலை மாறும். கவலைப்படாதே. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். துன்பங்களை நீக்கி இன்பங்களை பெருக்கி, தீமையை நீக்கி நன்மையை பெருக்கி, வறுமையை போக்கி செல்வத்தை பெருக்கி உன் வாழ்வில் எல்லா நல்ல அம்சங்களையும் நான் உனக்கு வழங்குவேன் குழந்தையே. என் பார்வை உன்மீது தான், என் கவனமும் உன்மீது தான். கலங்காமல் இரு. உன் சாயப்பா நான் உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். நீ எனக்கு எதையாவது செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு நீயே மறந்தாலும் நான் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில் அதை உனக்கு ஞாபகப்படுத்துவேன். நீ அதை பற்றி எதுவும் நினைக்க தேவையில்லை. எனக்கு தேவையானது உன்னுடைய முழுமையான பக்தி மட்டுமே. கலங்காதே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வை தங்கமே. உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு. அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் வரும். நான் அதை உனக்கு அருள்வேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் தீரும் தங்கமே. கலங்காதிரு. வறுமையும் வலியும் மட்டும்தான் வாழ்க்கையா சாயப்பா? இதற்குத்தான் நான் உன்னை வணங்க வேண்டுமா என்றெல்லாம் நீ 1000 முறை குமுறினாலும் உன் அழுகின்ற மனதிற்கே நன்றாய் தெரியும். அதற்கு ஆறுதல் நான் தான், ஆதரவும் நான் தான் என்று. பணம் மட்டும் வாழ்க்கையை எல்லா சூழ்நிலையிலும் காப்பாற்றி விடாது தங்கமே. எனவே வாழ்வின் அற்புதங்களை நம்பிக்கை கொண்டு கணக்கிடு. இன்று உன்னிடம் இருக்கும் எல்லாம் மிக பெரும் செல்வந்தனிடம் கூட இல்லை. எல்லாமும் நானாயிருக்க எதற்கு நீ வருந்திக் கொண்டிருக்கின்றா? நீ ஏன் ஒவ்வொரு முடிவிலும் நிலையற்றவராக இருக்கின்றா? அது உனக்கு நல்லதல்ல குழந்தையே. உன் முடிவின் உறுதியற்ற தன்மையால் மற்றவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். மனதை மகிழ்விக்க பழகு, அதுதான் உனக்கு நல்லது. மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உன் இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வை. கண்டிப்பாக ஒரு நாள் விரும்பியதை அடைந்து விடுவா. யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் தேவையில்லை. நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு. யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இருக்க பழகு. முயற்சிப்பதை நிறுத்தாத வரை நீ எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை குழந்தையே, இலக்கை அடைந்து விடலாம். நம்மிடம் பேசுவதை நிறுத்தியவர்கள் நம்மை பற்றி பிறரிடம் பேசத் தொடங்குவார்கள். அனைத்தையும் கடந்து போகலாம். ஆனால் நம் மனம் எதையும் மறந்து போகாது. உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானே உன்னை தேடி வரும்.
எவ்வளவு சம்பாதித்தாய் என்பதை விட எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கின்றாய் என்பதை அவசியம் குழந்தையே. ஒருவரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் அவரின் சூழ்நிலை, அவரின் மனநிலை அறிந்து பேசுவது மிகவும் நல்லது. அடியை கூட பொறுத்து கொள்ளும் இதயம் சிலரின் வார்த்தைகளை பொறுக்காது குழந்தையே. எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் காயங்கள் ஒருபோதும் மாறாது. காலத்தின் கணக்கை இறைவனை தவிர எவராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். மாற்றத்தை இறைவன் பார்த்துக் கொள்வார். மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலி ஆகின்றான். வேஷம் நிறைந்த பாசம் மதிக்கப்படுகின்றது. உண்மை கலந்த நேசம் வீசப்படுகின்றது இந்த கலியுகத்தில். உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலைப்படாதே. அவர்களை கடவுளிடம் விட்டுவிடு. அனைத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார். பயப்படாதே, நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண் கலங்க விடமாட்டேன் குழந்தையே. உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண் கலங்கினா என் மனம் வலிக்கின்றது. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன் சாயப்பா நான் துணை இருப்பேன். இன்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை குழந்தையே. ஆகையால் நடப்பது அனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைகளுக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் மாறும். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. உனக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். இதைவிட சிறந்த பலனை என் Sai சச்சரிதம் உனக்கு அளிக்கும். கலங்காதே. உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் உன் சாயப்பா நான் அருள்வேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த குழப்பம் உன் மனதில்? இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து Sai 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.